டெல்லியில ஒரு நீதிபதியினுடைய வீட்டுல கட்டுக்கட்டாக ஏராளமான பணம் கைப்பற்றப்படுகிறது. ஒரு தீ விபத்து, அதுல ஏறகப்பட்ட பணம் வந்து ஆஹ் எரிகிறது, எரிந்து நாசமாகிறது. அது ஒரு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்துகிறது. ஒரு நீதிபதி வீட்டில் திடீரென்று எவ்வளவு பணம் எங்கிருந்து வந்தது அப்படிங்கிற கேள்வி எழுகின்ற பொழுது நீதித்துறையின் மீதான நம்பகத்தன்மை உள்ளிட்டவை பெருமளவு கேள்விக்குள்ளாக்கப்பட்டன. இது நடந்து ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கின்ற பொழுதே இன்னொரு பக்கம் delimitation, தொகுதி மறுவரையறை, அது வந்து தமிழ்நாட்டிற்கு குறிப்பாக தென் மாநிலங்களுக்கு மாபெரும் சிக்கலை ஏற்படுத்தும் என்று சொல்லி ஏழு மாநிலங்களைச் சேர்ந்த முதலமைச்சர்கள், முன்னாள் முதலமைச்சர்கள், அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்று பலரையும் அழைத்து, ஏழு மாநிலங்களினுடைய அரசியல் கட்சி பிரதிநிதிகளை அழைத்து தமிழ்நாட்டில் ஒரு கூட்டு நடவடிக்கை குழு ஒன்றை தொடங்கி ஒரு தீர்மானத்தையும் அன்றைக்கு நிறைவேற்றியிருக்கிறார் Tamil Nadu முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள். இந்த delimitation, அதனால Tamil Nadu எவ்வளவு பெரிய சிக்கலை சந்திக்க போகுது, இது இப்பவிருந்தே எதிர்க்கப்பட வேண்டிய ஒரு பிரச்சனை தானா? டெல்லியில் நீதிபதி வீட்டில் இவ்வளவு பணம் வந்திருக்குது, அது அடுத்த கட்ட நடவடிக்கை எதை நோக்கியதாக இருக்க வேண்டும், இருக்கும் உள்ளிட்டவற்றை பற்றி முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரி திரு பாலச்சந்திரன் அவர்கள் நம்மோடு பேச இருக்கிறார். வணக்கம் சொல்லி பயணிப்போம். தோழர் வணக்கம்.
வணக்கம் Senthilvel. வணக்கம்.
நம்ம இந்த நீதிபதி வீட்டில் பணம் கைப்பற்றப்பட்டதிலிருந்தே போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். எளிய மக்களினுடைய கடைசி நம்பிக்கை இன்றைக்கும் நீதிமன்றங்களாகத்தான் இருக்கின்றன. அப்படி இருக்கின்ற பொழுது ஒரு நீதிபதி வீட்டுல திடீர்னு இவ்வளவு பணம், ஆஹ் அதுவும் ஒரு ஃபயர் ஆக்சிடென்டால அது வந்து வெளியில வருது அப்படின்னும் போது ரொம்ப அதிர்ச்சியாக இருந்தது மக்களுக்கு. இதை பற்றி உங்களுடைய பார்வை என்ன? இது என்னவா நகரணும்? இது அடுத்த கட்டமா இவங்களுக்கு விசாரணை எப்படி இருக்கணும்? அவரை வெறும் இன்னொரு நீதிமன்றத்துக்கு மாற்றுவது மட்டுமே தீர்வாக இருக்குமா அப்படிங்கிற கேள்விலாம் இருக்கிறது. உங்களுடைய பார்வை.
முதல்ல அவர் இன்னொரு நீதிமன்றத்துக்கு மாத்துறதுங்கிறது ரொம்ப தவறான ஒரு முடிவு. அப்ப என்ன, நான் என்ன தப்பு பண்ணாலும் என்னை இன்னொரு இடத்துக்கு அனுப்பிவிட்டா எல்லாம் சரியா போச்சா? இந்த இடத்துல வந்து இந்த இடத்துல வந்து அவற்றை வந்து நீங்க வந்து இந்த விசாரணை முடிகிற வரைக்கும் நீங்க நீதிமன்றத்துல வந்து அமராதீர்கள், வழக்குகளை விசாரிக்காதீர்கள்னு சொல்லலாம்.
ம்.
நீங்க வந்து கட்டாய விடுப்புல போங்கன்னு சொல்லலாம். அதெல்லாம் சொல்றதுக்கு வந்து உச்ச நீதிமன்ற நீதிபதிக்கு வந்து அதிகாரம் இருக்கு.
ம்.
அப்படி இருக்கும்போது அவர் இன்னொரு மாநிலத்துக்கு மாத்துறது, அவங்க அலகாபாத் ஹைகோர்ட் வந்து ஹைகோர்ட்ல உள்ள பார் அசோசியேஷன் வந்து ரொம்ப சரியா ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. நாங்க என்ன குப்பை கூடையா அலகாபாத் நீதிமன்றம், இந்த மாதிரி ஆளுங்களை எல்லாம் குற்றம் சாட்டப்பட்ட ஆளுங்களை எல்லாம் எங்கிட்ட அனுப்புறதுக்குன்னு சரியான கேள்வி கேட்டிருக்காங்க.
ம். ம்.
இதுல முக்கியமா செய்ய வேண்டியது என்னன்னா, உடனடியாக விசாரணை விரைவுபடுத்தப்பட வேண்டும்.
ம்.
இதுக்கு முன்னாடி உங்களுக்கு நினைவு இருக்கும், யாதவ் நினைக்கிறேன், யாரோ ஒரு நீதி நீதிபதி கொடுக்க வேண்டிய பணத்தை வந்து இன்னொரு நீதிபதி வீட்டுல கொண்டு போய் போட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய பிரச்சனை வந்தது.
ம்.
அந்த வழக்கு இன்னும் விசாரணையில தான் இருக்கு.
ஆமா.
அது என்ன நடவடிக்கை எடுத்தாங்கன்னு சொல்லி தெரியல.
ம். ஓகே.
அதனால நீதிமன்றங்கள்ல வந்து இதை வந்து விரைந்து, நீங்க சரியா சொன்னீங்க, எளிய மக்களுடைய இறுதி புகலிடம் நீதிமன்றம் தான் ஜனநாயகத்துல.
ம்.
அது இன்னைக்கு உள்ள நிலைமையில கண்டிப்பா ஒரே புகலிடம் நீதிமன்றம் தாங்கிற மாதிரி இருக்கு.
ஓகே.
இறுதி புகலிடம் இல்லை, ஒரே புகலிடம் நீதிமன்றம் தான் அப்படின்னு சொல்லி இருக்கு இன்னைக்கு.
ஆமா. ஆமா. ஒரே இடம். ம்.
இந்த நிலைமையில நீதிமன்றங்கள் மேல எந்த விதமான இப்படிப்பட்ட குற்றச்சாட்டு வந்து வந்துடக்கூடாது. அது மக்களுக்கு வந்து ரொம்ப பெரிய அதிர்ச்சியா இருக்கும். உடனடியாக உச்ச நீதிமன்ற அவர் வந்து ஆஹ் உயர் நீதிமன்ற ஆஹ் இவற்றிலிருந்து சீஃப் ஜஸ்டிஸ்ல இருந்து ரிப்போர்ட் வாங்கிட்டான்னு சொல்லி கேள்விப்படுறோம். அடுத்து செய்ய வேண்டிய செயல்கள் விரைவாக இருக்க வேண்டும்.
ம். ஓகே. இப்ப எனக்கு அடிப்படையில ஒரு சாமானியனா எழக்கூடிய ஒரு சந்தேகம் தோழர், இப்போ ஒரு ஐஏஎஸ் அதிகாரி வீட்லயோ அல்லது ஒரு ஐபிஎஸ் அதிகாரி வீட்லயோ ஒரு தாசில்தார் வீட்லயோ ஒரு ரெவென்யூ ஆபீசர் வீட்லயோ ஏன் ஒரு சாமானிய வியாபாரி வீட்லயோ கூட முன்னாடி ஒரு எலுமிச்சம்பழ எலுமிச்சம்பழ வியாபாரி, அவர் எலுமிச்சம்பழ வியாபாரம் பார்த்து பார்த்து பேங்கை நம்பாம வீட்லயே காசை சேர்த்து வச்சிருந்தாரு. அதுவே அவருக்கு ஒரு பெரிய பிரச்சனை கொடுத்துச்சு. எப்படி நீங்க பேங்க்ல போடாம இவ்வளவு காசை வீட்டுல வச்சிருந்தீங்கன்னா அவர் சம்பாதிச்ச காசு தான், பட் வீட்டுல வைக்க கூடாதுன்னு சொன்னாங்க. அப்போ ஒரு சாமானியனா இருக்கட்டும், ஒரு அதிகாரியா இருக்கட்டும், ஒரு அரசியல்வாதியா இருக்கட்டும், இவ்வளவு பணத்தை வீட்டுல இருந்திருந்தா இதுக்குள்ள ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கும், அவங்க கைது செய்யப்பட்டிருப்பார்கள், மிக வேகமாக இடியா சிபிஐ வருமான வரித்துறை எல்லாம் உள்ள வந்திருப்பாங்க. நீதிபதிகளுக்கு மட்டும் இதிலிருந்து சட்டம் விதிவிலக்கு ஏதும் கொடுத்திருக்கிறதா அப்படிங்கிற கேள்வி ஒரு சாமானியர்களுக்கு எழு.
எந்த விதிவிலக்கும் எந்த விதிவிலக்கும் கொடுக்கல.
ம்.
பாலகிருஷ்ணன் வந்து சீஃப் ஜஸ்டிஸா இருந்தபோது அப்பதான் எல்லாருடைய சொத்து விவரங்களும் பகிரங்கமாக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது வந்தது, தீர்மானம் வந்தது.
ம். ம்.
அப்போ சில அரசு அதிகாரிகள்லையும் பல பேர் வந்து அதுக்கு என்னென்னமோ இடைஞ்செல்லாம் பண்ண பார்த்தாங்க. எல்லாத்தையும் மீறி அந்த தீர்மானம் வந்து நிறைவேற்றப்பட்டது. அப்ப இந்த தீர்மானம் எல்லாரையும் கட்டுப்படுத்தும்னு சொன்னபோது அந்த தலைமை நீதிபதி வந்து அந்நேரம் சொன்னாரு, இல்லை இது நீதிபதிகளுக்கு இது பொருந்தாதுன்னாரு. நீதிபதிகள் அந்த ஆகாயத்துல இருந்தா குதிச்சாங்க, அதனால அவங்களுக்கும் பொருந்தும்.
<laughs> ம், ஓகே.
ஆனால் சில நீதிபதிகள் அப்படி ஒண்ணு வந்த உடனே வாலண்டியரா வந்து தங்களுடைய சொத்து விவரங்களை சொன்னாங்க. மற்றவங்களுக்கு முன்னுதாரணமா இருந்தாங்க.
ஓகே.
அது மாதிரி எல்லாரும் இருக்கணும் அப்படின்னு தான் நம்ம எதிர்பார்ப்போம்.
ம்.
அப்படிதான் இருக்கணும்.
ஓகே. இப்ப இப்ப சட்ட ரீதியான நடவடிக்கை எல்லாம் இதுல என்ன இருக்கணும்? அடுத்த கட்டமா எதை நோக்கி நகரணும்? இது இப்படித்தான் இருக்கணும்.
சட்ட ரீதியான நடவடிக்கை சட்ட ரீதியான நடவடிக்கை இடி வந்து உள்ள நுழையணும்.
இது.
எதுக்கு எடுத்தாலும் ரெண்டு பட்டியலத்தை சேர்ந்த ஏழை விவசாயிகளை வந்து காட்டெருமை வந்து நீ என்ன பண்ணன்னு சொல்லி உள்ள நுழைஞ்ச அந்த இடி இப்ப ஏன் சத்தம் போடாம இருக்காங்க? அல்லது சிபிஐ ஏன் சத்தம் போடாம இருக்காங்க?
ம்.
பூர்வாங்க விசாரணை ஏன் துவங்காம இருக்காங்க? துவங்கணும். துவங்க மாட்டாங்கன்னா அப்புறம் அரசு மேலையும் அரசு மேல ஏற்கனவே நம்பிக்கை போயிருச்சு. இந்த இடி மேல இன்னைக்கு யாருக்கு நம்பிக்கை இருக்கு? அதுல பார்லிமெண்ட்ல எழுத்துப்பூர்வமாக பதில் கொடுத்திருக்காங்க.
ம்.
இந்த இடி ஆரம்பிச்ச கேஸ்ல, இந்த கடந்த பன்னெண்டு வருஷத்துல இடி ஆரம்பிச்ச கேஸ்ல one point zero three percent தான் கன்விக்ஷன், டூ பெர்சென்ட் தான் அவங்க வந்து நீதிமன்றத்தில் சார்ஜ் ஷீட்டே பண்ணியிருக்காங்க.
ம். எஸ்.
அப்ப நூறு பேர் மேல இவங்க வந்து குற்றம் சாட்டினாங்கன்னா மீதி தொண்ணூத்தி எட்டு பேரை எவ்வளவு கேவலப்படுத்தியிருக்காங்க?
ம்.
இவங்களால ப்ரூவ் பண்ண முடியாத விஷயத்துல வந்து எவ்வளவு கேவலப்படுத்தியிருக்காங்க.
எஸ்.
உதாரணம் டாஸ்மாக் எடுத்து பாருங்க.
எஸ்.
டாஸ்மாக்ல குற்றம் இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியாது, நான் அதை பத்தி ஒன்றும் சொல்ல விரும்பல.
ம்.
ஆனா ஆயிரம் கோடி ரூபாய்க்கு இது நடந்தது, ஊழல் நடந்ததுன்னு சொல்லி இவங்க சொன்னா, ஊழல் நடந்ததுக்கு இவங்க என்ன மேற்கொண்டு என்ன ஆதாரம் கொடுத்தாங்க?
ம்.
அதை வச்சுக்கிட்டு உடனடியா வந்து bjp போராட்டம் நடத்துனா இதெல்லாம் சொல்லிட்டு செய்யற மாதிரில இருக்கு.
எஸ். நான் போறேன், நீங்க போய் போராட்டம் பண்ணுங்க அப்படின்னு முதல்லயே சொல்லிட்டு ஆள் அனுப்பிட்டு பண்ண மாதிரியே இருக்குது.
ஆமா, முதல்ல சொல்லிட்டு பண்ண மாதிரி தான் இருக்கு. என்ன
இப்ப இப்ப இந்த சிக்கல்களுக்கு மத்தியில அந்த delimitation, இதுல வந்து அன்றைக்கு நாடாளுமன்றத்தில் Tamil Nadu எம்பிக்கள் ஒரு ஃபேர் டீல் நம்ம தொகுதி மாதிரி ஒரு delimitation வேணும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ஒரு டிஷர்ட் அணிந்து சென்றதற்கு அவர்கள் சஸ்பெண்ட் செய்யப்படக்கூடிய அளவிற்கு வாய்ப்பு இருக்கிறது என்றெல்லாம் விவாதங்கள் இருந்துச்சு. Tamil Nadu மட்டும்தான் இதற்கு இவ்வளவு கோவப்படுது, எல்லாவற்றையும் எதிர்க்குது. யாரு சொன்னா இப்ப பண்ண போறோம்னு? இப்ப தொகுதிகளை வந்து மறுசீரமைப்பு செய்ய போகிறோம் என்று யார் சொன்னார்கள்? தேவையில்லாம மக்களை குழப்புகிறார் ஸ்டாலின் அப்படின்னு பாஜக சொல்லுகிறது. உங்களுடைய பார்வை?
முதல்ல எதனால தமிழக முதல்வர் இன்னைக்கு இந்த பிரச்சனை எடுத்தாரு? நான் ஒரு விஷயத்துல ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கேன். ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இந்த பிரச்சனையை முதல்ல எடுத்தது நான் தான். எல்லா இதுலயும் தொலைக்காட்சி தொடர்கள்ல பேசுறதுக்கு வாய்ப்பு கிடைத்தவெல்லாம் சொன்னேன், இது ரொம்ப சீரியஸான விஷயம், நம்முடைய அரசியல்வாதிகள் வந்து ஒரு முக்கியமா கவனிக்கணும்னு.
ம்.
சரியான நேரத்துல இன்னைக்கு ஏன் எடுத்தாங்கன்னா, அந்நேரம் என்ன நினைச்சிருந்தாங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இந்த சென்சஸ் நடக்கல, அதனால ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல நடத்துவாங்க.
ம்.
டீலிமிட்டேஷன்ங்கிறது என்னன்னா, delimitation கமிஷன் வந்து கான்ஸ்டியூட் பண்ணும்போது தாங்கள் எந்த நேரத்தில் அவர்களுக்கு பத பொறுப்பு அளிக்கப்படுகின்றதோ, அது உருவாக்கப்படுகின்றதோ, அந்த அதுக்கு முன்னாடி உள்ள சென்சஸ், இம்மீடியட்லி பிஃபோர் that ஆங்கிலத்தில் சொல்லுவோம், அதற்கு முன்னால் உள்ள சென்சஸ் ஃபிகர் அடிப்படையில அவங்க வந்து தொகுதிகளை வந்து மறுசீரமைப்பு கொடுக்கணும் அப்படிங்கிற சட்டம்.
ம். ம்.
பொதுவா எல்லாரும் என்ன நினைச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா முப்பத்தி ஒண்ணு சென்சஸா நடக்க போகுது, அப்போ அதுக்கப்புறம் வந்து இருபத்தி ஒன்பது நாடாளுமன்ற தேர்தல் இது எந்த பிரதிபலிப்பும் இருக்காது, முப்பத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலுக்கு தான் அந்த முப்பத்தி ஒண்ணு சென்சஸ் வச்சு பண்ணுவாங்கன்னு பொதுவா நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு கான்ஸ்டியூ இது delimitation கமிஷன் வந்து உருவாக்கப்படும், அவங்க வந்து நைன்டீன் தேர்ட்டி ஒன் சென்சஸை பார்த்து அதனுடைய அடிப்படையில மறுசீரமைப்பு பண்ணுவாங்க, அவசரப்பட வேண்டியதில்லை அப்படின்னு பல பேர் நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா எனக்கு ஒரு தகவல் கிடைச்சது, அது சரியா இல்லையாங்கிறது வந்து bjp யாருன்னு சொல்ல வேண்டாம், அரசாங்கத்திலிருந்து சொன்னா தான் நம்புவேன், bjp இருந்து ஒன்னடே இல்லைன்னு சொல்ல போறாங்க.
ம்.
ஹவுஸ் சர்வே ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் கிடைச்சது.
ஓ.
சென்சஸுக்கு முந்தின ஸ்டெப் வந்து ஹவுஸ் சர்வே.
ஓகே.
அப்ப இப்ப ஹவுஸ் சர்வே ஆரம்பிச்சாங்கன்னா இங்க இருபத்தாறுக்குள்ள சென்சஸை முடிச்சிட முடியும், டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்க்குள்ள.
ம். ஓ.
அப்ப இருபத்தி ஏழுல வந்து இவங்க மறுசு delimitation கமிஷனை வந்து கான்ஸ்டியூட் பண்ணிட முடியும். அந்த delimitation கமிஷன் வந்து இந்த இருபத்தி ஏழுல வந்து இவங்க சென்சஸ் ஃபிகரை கொண்டு வர்றாங்கன்னு வைங்க, இருபத்தி ஆறு வரைக்கும் தான் நைன்டீன் செவன்டி ஒன் சென்சஸ் பாதுகாப்பு இருக்கு.
ம். ம். ஓகே. ம்.
அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முடிஞ்சதுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல இவங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முடிஞ்ச சென்சஸ் ஃபிகரை பார்த்தாங்கன்னா, அதன்படி மறுசீரமைப்பு பண்ணாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல நடக்கிற நாடாளுமன்ற தேர்தலில் மறுசீரமைப்பின் அடிப்படையில நடக்கும். இப்போ திரும்பவும் சில பேர் கேட்கலாம், சரி அப்படி வச்சாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருபத்தி ஏழுல தானே delimitation கமிஷன் கான்ஸ்டியூட் பண்ண போறாங்க, இன்னைக்கே ஏன் தாம் தாம்னு தமிழக முதல்வர் குதிக்கிறாரு அப்படின்னு சில பேர் கேட்க முடியும்.
ஓகே. ம். ம்.
இப்படி கேட்கிறவங்களுக்கு delimitation கமிஷனுடைய அதிகாரம் என்னன்னு சொல்லி தெரியாது.
ம். ம்.
delimitation கமிஷனை ஒரு தரம் கான்ஸ்டியூட் பண்ணிட்டா இன்னைக்கு உள்ள அரசியலமைப்பு சட்டத்தின்படி அவங்க வந்து நாட்டின் ஜனத்தொகை அடிப்படையில தான் சீரமைப்பு பண்ணுவாங்க, தொகுதிகளை சீரமைப்பு பண்ணுவாங்க. அது ஒண்ணுதான் கிரைட்டீரியா, வேற ஒன்றும் கிடையாது.
ஓகே.
அந்த கிரைட்டீரியா மீறித்தான் ஃபார்ட்டி செகண்ட் அமெண்ட்மெண்ட்டும் எயிட்டி ஃபோர்த் அமெண்ட்மெண்ட்டும் கான்ஸ்டியூஷன்ல வந்து இந்திரா காந்தி வாஜ்பாயும் கொண்டு வந்தாங்க.
ம்.
தென்னில தென் மாநிலங்கள் பாதிக்கப்படுங்கிறனால நைன்டீன் செவன்டி ஒன்ல எந்த பாப்புலேஷன் ஃபிகர் இருந்ததோ அந்த பாப்புலேஷன் ஃபிகர் அடிப்படையில தான் இந்த ஐநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதிகளும் இருக்க வேண்டும்.
எஸ். ம். எஸ்.
அப்படி சொன்னதுனாலதான் பாண்டிச்சேரி உட்பட நமக்கு இருக்கிற நாற்பது தொகுதி, யூபிக்கு உள்ள எண்பது தொகுதிங்கிறது இத்தனை வருஷமா ஐம்பது வருஷமா மாறாம இருந்தது.
ம். ம்.
எஸ்.
இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட அது காலியாகுது. அந்த சட்டம் எண்பத்தி நாலாவது சட்ட திருத்தம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட காலியாகுது.
ஓகே.
அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருபத்தி ஏழுல ஒரு சென்சஸ் ஃபிகர் வந்துருச்சுன்னா அடுத்து வர்ற delimitation கமிஷன் அந்த சென்சஸ் ஃபிகர் அடிப்படையில தான் தன்னுடைய மறுசீரமைப்பை தொடரும் செய்யும்.
ம். ம். தொடங்குவாங்க.
இந்த delimitation கமிஷனுடைய அதிகாரம் என்ன?
ம்.
ஒரு தரம் delimitation கமிஷனை நீங்க கான்ஸ்டியூட் பண்ணிட்டீங்கன்னா அவங்களுடைய ஃபங்க்ஷனிங்ல யாரும் தலையிட முடியாது.
ம். யாருன்னா including court.
delimitation come Including டீலிமிட்டேஷனுடைய முடிவுகளை எதிர்த்து உச்ச நீதிமன்றம் வரை எந்த நீதிமன்றத்திற்கும் யாரும் செல்ல முடியாது. இது சட்டம்.
ஓ! ஓகே.
நாடாளுமன்றத்திலும் சட்டமன்றங்களிலும் delimitation கமிஷனுடைய அறிக்கை சமர்ப்பிக்கப்படும். அதன் மேல் விவாதங்கள் நடத்தலாம்.
ஓகே.
ஆனால் எந்த திருத்தத்தையும் சொல்ல முடியாது. இதுதான் சட்டம்.
ஓ!
அப்போ இன்னைக்கு delimitation கமிஷன் ஃபார்ம் ஆகுறதுக்கு முன்னாடியே ஸ்டாலின் இந்த பிரச்சனையை கிளப்பலைன்னா delimitation கமிஷன் வந்ததுக்கு அப்புறம் நம்ம ஒண்ணுமே செய்ய முடியாது.
ம்.
அதனாலதான் சொல்றேன், தமிழக முதல்வர் மிகச் சரியான தருணத்தில் இந்த பிரச்சனையை கையில் எடுத்திருக்கிறார்.
ஓகே. இப்ப இதுல கோர்ட்டுக்கு கூட போக முடியாது அப்படின்னு சொன்னீங்கன்னா, அப்ப நாடாளுமன்றத்திலையும் விவாதிக்க முடியாது, சட்டமன்றத்திலையும் விவாதிக்க முடியாது, நீதிமன்றத்துக்கும் போக முடியாதுன்னா, நீதிமன்றத்தை விட, நாடாளுமன்றத்தை விட, மக்கள் மன்றத்தை விட, ஆஹ், சட்டமன்றங்களை விட இந்த delimitation கமிஷனுக்கு அவ்வளவு பவர் இருக்குதா?
ஆமா, அது அந்த பவர் கொடுத்தது காரணம் என்னன்னா, இதுல வந்து அதாவது முதல்ல வந்து ஐநூத்தி இருபத்தி சொச்சமா இருந்த கான்ஸ்டியூன்சி வந்து ஐநூத்தி நாற்பத்தி மூணு ஆச்சு. ஐம்பத்தி ரெண்டுல இருந்து எழுபத்தி ஒண்ணு வரைக்கும் கான்ஸ்டியூன்சி கூடுச்சு.
ம். எஸ்.
அதுலதான் நம்ம ரெண்டு கான்ஸ்டியூன்சி இழந்தோம். நமக்கு முதல்ல இருந்தது நாற்பத்தி ஒண்ணு, பாண்டிச்சேரியும் சேர்த்து நாற்பத்தி ரெண்டு.
ஆமா.
நமக்கு வந்து நாற்பதா பாண்டிச்சேரி நாற்பதா குறைஞ்சது காரணம் நம்ம நல்லா ஃபேமிலி பிளானிங் பண்ணோங்கிறது.
ஆமா. எஸ்.
அப்போ அந்த நேரத்துல உள்ள நிலைமை என்னன்னா, இந்தியாவுல வந்து ரெப்ரசன்டேட்டிவ் டெமோக்ரஸிங்கிறத பொதுவா என்ன நினைப்பாங்க எல்லாரும், மக்கள் தொகைக்கு தகுந்தபடி எம்பிஸ் வேணும், மக்கள் தொகைக்கு தகுந்தபடி எம்எல்ஏ வேணும் அப்படின்னு தான் நார்மலா நினைப்பாங்க எல்லாருமே.
ம். ம்.
ஆனால் இந்தியா மாதிரியான பன்முகத்தன்மை கொண்ட ஒரு நாட்டுல உங்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல ஐம்பதுல குடியரசு டிக்ளேர் பண்ணாங்களே, அந்த நேரத்துல இருந்த சமூக பொருளாதார அரசியல் சூழ்நிலைகள் இன்று கிடையாது.
ம். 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 ம்.
அன்னைக்கு இருந்த சமூக அரசியல் பொருளாதார சூழ்நிலை இன்னைக்கு கிடையாது.
ஓகே.
எத்தனையோ மாறுதல்கள் அடைஞ்சிருச்சு. அப்போ இதுங்கிற சட்டம்ங்கிறது வந்து it is not static, it is dynamic.
ம்.
அப்ப இந்த இந்திய அரசியல் சட்டம் நூறு தரம் திருத்தப்பட்டிருக்கிறது, நூற்றுக்கு மேல். ஏன்?
எஸ்.
இந்த சுதந்திரத்திற்கு அப்புறம் சூழ்நிலைகள் மாற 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 அந்த சூழ்நிலைகளுக்கு தகுந்தபடி இந்திய குடியரசு தன்னை பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக நம்முடைய இந்திய அரசியல் சட்டம் நூறு தடவைக்கு மேல் திருத்தப்பட்டிருக்கிறது.
மக்கள் ம். ம்.
அதனால அன்னைக்கு உள்ள சூழ்நிலையில இருந்தது என்னன்னா, பாப்புலேஷன் பேசிஸ்ல பண்ணணும்னு ரொம்ப சிம்பிளா ஒரு முடிவுக்கு வந்தாங்க. யாருமே எதிர்பார்க்கல.
ஓகே.
குடும்ப கட்டுப்பாடு திட்டம் வரும்போது வட மாநிலங்கள் பின்தங்கும், தென் மாநிலங்கள் ஜெட் வேகத்துல போகும்னு யாருமே எதிர்பார்க்கல.
ம்.
ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன்.
ம்.
ஆயிரம் பெண்கள் கருத்தரிக்கும் வலிமை பெற்ற ஆயிரம் பெண்களில் இருபத்தோரு பேர் மட்டும் கருத்தரிப்பார்கள் என்றால் ஒரு வருடத்தில் அந்த நாட்டின் ஜனத்தொகை ஸ்திரப்பட்டு விடும், கூடவும் செய்யாது குறைவும் செய்யாது.
ம். ஓகே. ம். ம்.
அதுக்கப்புறம் அது கீழே போகும்போது குறைஞ்சுக்கிட்டே போகும்.
ம்.
இப்போ தமிழ் முதல் முதல்ல வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல வந்து நீங்க சென்சஸ் எல்லாம் எடுத்த போது இருந்த நிலைமை என்னன்னா, இவங்க யூபி வந்து அந்நேரம் ஆறுன்னு இருந்தாங்க. அதாவது இந்த இந்த ratio two two point two point டூன்னு சொல்றேன்ல, அது வந்து டூ பாயிண்ட் டூங்கிறது பெர்சன்டேஜ், அது ஆயிரத்துக்கு இருபத்தி ரெண்டுன்னு நான் சொன்னேன்.
ம்.
ஆறுன்னு சொல்லி வருது பெர்சன்டேஜ்னா ஆயிரத்துக்கு அறுபது.
ம்.
அந்நேரம் வந்து யூபியில வந்து ஆயிரம் பெண்கள் இருந்தாங்கன்னா கருத்தரிக்கும் வலிமை பெற்ற பெண்கள் அறுபது பேர் ஒரு வருஷத்துல புள்ள பெற்றுக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
அவங்க அறுபது பேர் பெற்றுக்கிட்டு இருந்த நேரத்துல Tamil Nadu ல வந்து நாற்பது பேர் இருந்திருக்கலாம். எனக்கு சரியான ஃபிகர் தெரியாது, நாற்பது பேரா இருந்திருக்கலாம்.
ம்.
இன்னைக்கு அதுக்கப்புறம் அறுபத்தி ஒண்ணு எழுபத்தி ஒண்ணு சென்சஸ் பார்த்தா என்னாச்சு, நாற்பதா இருந்தது, ஆயிரத்துக்கு நாற்பதா இருந்தது. நம்ம பெர்சன்டேஜ் பேஸ்ல பேசுனா நான் ஃபோர் பெர்சன்ட் Tamil Nadu ல இருந்தது, குறைஞ்சி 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 இன்னைக்கு ஒன் பாயிண்ட் ஃபோரா இருக்கு Tamil Nadu ல.
ம். ம். ஓகே.
ஆயிரம் பெண்கள் Tamil Nadu டில் கருத்தரிக்கும் வல்லமை உடையவர்களாக இருந்தால் அவங்க ஒரு வருஷத்துல அது அதுல பதினாலு பேர் மட்டும்தான் புள்ள பெற்றுக்கிறாங்க.
ஆ. ம். ஓகே.
ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஒன் பாயிண்ட் ஃபோர் நமக்கு வந்துருச்சு. அந்நியாரம் பீகார்ல த்ரீயா இருந்தது. அதுக்கு என்ன அர்த்தம்?
ஓகே.
ஒவ்வொரு ஆண்டும் Tamil Nadu டின் ஜனத்தொகையை விட இரண்டு மடங்கு ஜனத்தொகை பீகாரில் உருவாகிறது. அதே மாதிரி தான் யூபி, மத்திய பிரதேஷ் இதெல்லாம். அப்போ ஜனத்தொகை அடிப்படையில தான் நீங்க வந்து எம்பிஸ் வந்து நிர்ணயம் பண்ணுவீங்க, தொகுதிகளை வந்து மறுசீரமைப்பு பண்ணுவீங்கன்னா பீகாருக்கும் யூபிக்கும் ஜாஸ்தியா போய்கிட்டே தான் இருக்கும்.
எஸ்.
ஏன்னா ஐம்பது வருஷம் கழிச்சும் அவங்களால நம்ம பாக்கு நம்ம பாப்புலேஷனை கட்டுப்படுத்தின அளவுக்கு, ஆந்திரா கட்டுப்படுத்தின அளவுக்கு, கர்நாடகமோ கேரளமோ கட்டுப்படுத்தின அளவுக்கு அவங்களால கட்டுப்படுத்த முடியல.
<coughs> எஸ். ஆமா. ம்.
அவங்க குறையாம இல்லை, நான் சொன்னேன்ல ஆறுல இருந்து மூணு கொண்டு வந்திருக்காங்க. ஆனா நம்ம ஒன் பாயிண்ட் ஃபோர் கொண்டு வந்துட்டோம்.
ஓகே, ஓகே. ம்.
இப்போ இப்ப நீங்க வந்து ரெண்டு காரியம் செய்ய வேண்டிய கட்டாயம் இன்னைக்கு இருக்கு. On the basis of performance, யார் நல்லா செஞ்சாங்களோ அவங்க பாதிக்கப்படக்கூடாது அப்படின்னா முதல்ல இன்டரிம் அரேஞ்ச்மெண்ட், தற்காலிக ஏற்பாடு என்ன செய்யலாம்?
ம். ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல இருந்ததே அந்த பாப்புலேஷன் கிரைட்டீரியால நீங்க இன்னொரு இருபத்தைந்து, அதான் நம்முடைய முதல்வர் சொல்லியிருக்காரு, இருபத்தைந்து அல்லது முப்பது ஆண்டுகளுக்கு நீடிச்சிருங்க.
ம். ஓகே.
ரெண்டாவது ரெண்டாவது என்னன்னா முதல்வர் சொல்லியிருக்காரு, அந்த seven point one eight percentage எங்களுக்கு இருக்கே, ஐநூத்தி நாற்பத்தி மூணுல செவன் பாயிண்ட் ஒன் எயிட் பர்சன்ட்ங்கிறது எங்களுக்கு வந்து முப்பத்தொன்பது இருக்கு.
ம். ம். ஓகே.
ஏற்கனவே புது நாடாளுமன்ற கட்டடம் கட்டும் போது அவங்க எண்ணூத்தி நாற்பத்தஞ்சு லோக்சபா எம்பி இருக்கிற அளவுக்கு கட்டடத்தை கட்டி வச்சிருக்காங்க.
ம்.
அப்ப நம்ம கேட்கறது ஐநூத்தி நாற்பத்தி மூணுல எங்களுக்கு வந்து முப்பத்தி ஒன்பது இருந்தது என்றால் எண்ணூத்தி நாற்பத்தி அஞ்சுல எங்களுக்கு ஏறக்குறைய ஏறக்குறைய அறுபத்தஞ்சு வரும் எங்களுக்கு.
ம். ஓகே, ஓகே. ம்.
நீங்க அப்ப அந்த seven point one eight percent எங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கணும். யூபிக்கு வந்து இன்னைக்கு வந்து எண்பது இருந்தது என்றால் எங்களுக்கு அறுபத்தஞ்சு வரும்போது அவங்களுக்கு நூத்தி முப்பது வரும்.
ம். ஓகே.
சரிதான்? இன்னைக்கு எங்களுக்கு நாற்பது இருக்கும்போது அவங்களுக்கு எண்பது வருது, எங்களுக்கு அறுபத்தஞ்சு இருக்கும் அவங்க நூத்தி முப்பது வரும்.
கரெக்ட். ஓகே.
இதுல என்ன பிரச்சனைன்னு சொல்லி எல்லாரும் எதிர்பார்க்கறாங்கன்னு சொல்றேன்.
ம்.
இன்னைக்கு யூபியில வந்து ஏறக்குறைய இருபது லட்சம் வாக்காளர்களுக்கு வந்து ஒரு எம்பி இருக்காங்க.
ம். ஓகே.
Tamil Nadu ல வந்து பதினஞ்சு லட்சம் வாக்காளர்களுக்கு ஒரு எம்பி ஆஸ் சச் இன்னைக்கு இருக்குது ஏறக்குறைய. இது எதுவுமே அக்யூரேட் ஃபிகர் இல்ல, ஏறக்குறைய சொல்றேன்.
ம். ம், ம், ம்.
இப்போ நீங்க வந்து Tamil Nadu க்கு அறுபத்தஞ்சு கொடுத்து யூபிக்கு நூத்தி முப்பது கொடுக்கும்போது அவங்களுக்கு பதினஞ்சு லட்சம் பேருக்கு ஒரு எம்பி இருப்பாங்க, நமக்கு பதினொன்னு அல்லது பத்து லட்சம் பேருக்கு ஒரு எம்பி இருப்பாங்க.
ஓகே. எஸ்.
இந்த வாக்காளர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில், ஜனத்தொகையின் எண்ணிக்கையின் அடிப்படையில் சொல்லி சொன்னா நமக்கு வந்து இந்த பத்து லட்சம் பேருக்கு ஒரு எம்பி இருக்க மாட்டேன்.
ம்.
ஏன் நமக்கு பத்து லட்சம் பேருக்கு ஒரு எம்பி இருக்காங்க? We performed better.
S.
இப்போ அவங்களும் அது மாதிரி வந்து let them perform better. அவங்களுக்கு ஒரு இன்சென்டிவ் கொடுக்கணும்.
ம். ம்.
நீயும் அது மாதிரி பெர்ஃபார்ம் பண்ணு, உனக்கு அந்நியாரம் வந்து கூடும்.
ம். ம்.
ஆனா இப்ப இப்படித்தான் இருக்கும்.
ம்.
இப்ப இதுல வந்து பிரச்சனை என்னன்னா, இந்த ஜனத்தொகை அடிப்படையில் தீர்மானிக்கும் போது நிதிக்குழுவுடைய அறிக்கை வந்து என்ன சொல்லுது, பினான்ஸ் கமிஷன், நம்ம நாட்டுல சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு போற ரெவன்யூல ஃபார்ட்டி ஒன் பெர்சென்ட் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணிடணும் அப்படின்னு நிதிக்குழு சொல்லியிருக்கு.
ஓகே. ம். ம். ம்.
ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு ஸ்டேட்ஸுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்றதுக்கு கிரைட்டீரியா என்ன?
ஓகே.
மூணே மூணு கிரைட்டீரியா தான்.
ம்.
அந்த மாநிலத்தின் பரப்பளவு, அந்த மாநிலத்தின் ஜனத்தொகை, அந்த மாநிலத்தில் உள்ள வறுமை கோட்டிற்கு கீழே உள்ளவர்களுடைய எண்ணிக்கை.
ம். ம். ம்.
இந்த மூணுல அன்னை மாதிரி தான் நல்லா இருக்காங்க. Tamil Nadu கேரளாவும் நல்லா இல்லைல்ல.
எஸ். ம்.
நம்ம பரப்பு கொஞ்சம், நம்ம ஜனத்தொகை கொஞ்சம், நம்ம இங்க வந்து வறுமை கோட்டு கீழே உள்ளவங்க கொஞ்சம்.
ம். கொஞ்சம். ம்.
இது வந்து பாவர்ட்டி, இந்த இது இது வந்து ஸ்டார்வேஷன் டெத் இல்லாத மாநிலமா Tamil Nadu மாறி இருக்கு.
ஓகே.
இது நாங்க பண்ண தப்பா? இது அதுக்காக பனிஷ்மெண்ட் பண்ணுமா?
எஸ். சோ இப்பவே அதை கேட்கணும்.
அதனால இன்னைக்கு வந்து அரசியலமைப்பு சட்டத்தை திருத்த வேண்டிய கட்டாயம் இருக்கிறது.
ஓகே.
இப்போ ஒருவேளை எல்லாரும் என்ன சொல்லலாம்னா, இந்த இந்தியா கூட்டணியில் உள்ள கட்சிகள் கூட நம்முடைய முதல்வர் சொல்றதை ஏத்துக்கல, அடுத்த இருபத்தஞ்சு வருஷத்துக்கு இப்படி இருக்கணும் சொல்றதை ஏத்துக்கல.
ம். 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 ம்.
அதுக்கு அவங்க சொல்ற காரணம் இல்ல, சவுத்து வந்து பாதிக்கப்படக்கூடாது, அதே சொல்றாங்க, சவுத்து பாதிக்கப்படக்கூடாது, ஆனா அதே சமயம் ரொம்ப அன்வீல்டியா இருக்கு, அதனால எம்பிக்களுடைய எண்ணிக்கையை கூட்டணும் அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க.
ஓ. ஓகே.
நாளைக்கு நீதிமன்றத்துக்கு போனா கூட அதே ஸ்டாண்டு நீதிமன்றமும் எடுக்கலாம், இந்த காரணத்தை வச்சு அன்வீல்டியா இருக்கு, ஏன்னா இருபத்தஞ்சு லட்சம் பேருக்கு ஒரு எம்பி அப்படின்னு சொல்லி கேட்கலாம்.
ம். ம். ஓகே.
ஆனால் அதே சமயம் நிச்சயமாக நீதிமன்றங்கள் இதையும் கணக்கில் எடுத்துக்கும், நன்றாக செயல்பட்டதற்காக மாநிலங்கள் தண்டிக்கப்பட்டு விடக்கூடாது அப்படிங்கிறத எடுத்துக்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கு.
ஓகே. நிச்சயமாக Tamil Nadu பல்வேறு காலகட்டங்களில் முதலமைச்சர் இன்றைக்கு சொல்லிக் கொண்டிருப்பது போல Tamil Nadu போராடும், Tamil Nadu வெல்லும் அப்படிம்பாரு. கடந்த காலங்களிலும் ஹிந்தி எதிர்ப்பெல்லாம் எடுத்து அப்படித்தான் போராடி இருக்கிறாங்க. நிறைவா ஒரு கேள்வி தோழர், நேற்று திருச்சியில அந்த மும்மொழி கொள்கையை வலியுறுத்தி பாஜக ஒரு மாநாடு நடத்துச்சு. அதுல பேசிய திரு அண்ணாமலை அவர்கள் ஒரு வாதம் வைக்கிறார். Tamil Nadu ல தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சிக்கு அமைந்தால், பாஜக ஆட்சி அமைந்தால் அன்னைக்கு வந்து தனியார் பள்ளிகளுக்கு அனுமதி கொடுப்பதே நிறுத்திடுவோம், தனியார் பள்ளிகளுக்கு அனுமதி கொடுக்க மாட்டோம் அப்படின்னு ஒரு வாதத்தை வைக்கிறார். ஆஹ் நீங்க இந்த வாதங்களை எப்படி பாக்குறீங்க? மக்கள் மத்தியில் இந்த வாதங்கள் அவர்களுக்கு ஏதேனும் ஒரு விதத்துல உதவக்கூடுமா பாஜக?
லூலு மார்க்கெட்னு ஒரு மார்க்கெட்டு கோயம்புத்தூர்ல வர்றதா இருந்தது. அந்த மார்க்கெட்டு வரவே விடமாட்டேன்னு விடாப்பிடியாக அண்ணாமலை தெரிவித்தார். அப்புறம் எப்படி அந்த மார்க்கெட்டு வந்துச்சுன்னு அண்ணாமலை விளக்கணும்.
எஸ்.
இதே மாதிரி தான் அவர் சொல்ற இந்த சொல்லும், தனியார் பள்ளிக்கூடங்களை அனுமதிக்க மாட்டோம்னு சொல்லி சொல்லுவாரு.
ம்.
தனியார் பள்ளிக்கூடம் எப்ப இருந்துச்சு?
ம்.
நைன்டிஸ்ல வந்து, அதாவது அது வரைக்கும் தனியார் பள்ளிக்கூடம் எல்லாமே எய்டட் ஸ்கூலா தான் இருந்தது.
ம்.
அரசுகிட்ட இருந்தா அவங்க வந்து ஆசிரியர்களுடைய சம்பளம்லாம் வந்து அரசுகிட்ட இருந்தா வந்தது. அரசு அதனால எதனால காமராஜ் காலத்திலையும் அடுத்து திராவிட முன்னேற்ற கழகத்துடைய காலத்திலையும் எதனால அந்த முடிவு எடுக்கப்பட்டது? ஏன்னா காமராஜர் பள்ளிக்கூடங்களை நிறுவினார், திராவிட முன்னேற்ற கழகம் கல்லூரிகளை நிறுவினார்கள். இப்ப எதுக்காக வேண்டி தனியார் பள்ளிக்கூடத்தை அனுமதிச்சாங்கன்னா, எல்லா இடத்துக்கும் அரசு போக முடியல, ஆனா எல்லா இடத்துலயும் ஜனங்களுக்கு கல்வி வேணும்னு அரசு ஆசைப்பட்டது.
எஸ்.
அதனால அவங்க என்ன சொன்னாங்க, அஞ்சு லட்சம் ரூபாய் கொடுத்து நிலத்தையும் கொடுத்துட்டீங்கன்னா நாங்க கட்டடம் கட்டி கொடுப்போம், நாங்க ஸ்கூலை வந்து நடத்துவோம், நாங்க ஸ்கூலை உருவாக்குவோம், அந்த ஸ்கூலுக்கு உங்க பேரை வைப்போம், அந்த கல்லூரிக்கு உங்க பேரை வைப்போம்.
ம். ம். எஸ். ம். ம்.
என்னோட படித்த நண்பர் பிஎஸ்சியில் என் கூட படிச்சவர் பியூசி வந்து இன்னொரு கல்லூரியில படித்தார். அந்த கல்லூரியுடைய பேரு மடத்துப்பட்டி கோபாலசாமி நாயக்கர் கல்லூரி.
ம்.
எதனால அந்த பேர் வந்தது?
ஓகே.
அந்த கோபாலசாமி நாயக்கர் வந்து அஞ்சு லட்சம் ரூபாய் தானம் கொடுத்து கல்லூரிக்கான நிலத்தையும் கொடுத்தார். அவரை கௌரவிக்கிற விதத்துல அந்த இடத்துல வந்து கட்டடத்தை இது மாதிரித்தான் பல இடங்கள்ல பஞ்சாயத்து போர்டு எல்லா இடத்துலையும் மூலைக்கு மூலை இங்க பள்ளிக்கூடம் வந்ததுக்கு காரணம் என்னன்னா, அந்த பள்ளி தனியார் பள்ளிகள் ஊக்குவிக்கப்பட்டன.
ஓகே.
அதுக்காக வேண்டி எல்லா செலவையும் வந்து எல்லாம்னா பேசிக் செலவு, இந்த அரசு ஆசிரியர்களுடைய சம்பளம் முதலான பேசிக் விஷயங்கள் எல்லாமே வந்து இவங்க எடுத்துக்கிட்டாங்க, அரசு எடுத்துக்கிட்டாங்க. இன்னைக்கு வந்து அரசு அரசு பள்ளிக்கூடம், இந்த தனியார் பள்ளிக்கூடத்துல இந்த எய்டட் ஸ்கூல்ல படிக்கிற எல்லாருடைய யூனிஃபார்ம்ல இருந்து ஆரம்பிச்சு குழந்தைகளுக்கு நோட் புக் எல்லாமே கொடுக்கப்படுது. அப்ப நைன்டிஸ்ல என்ன பார்த்தாங்கன்னா, இன்னும் அசுரத்தனமாக பள்ளிகள் வருவதற்கான வாய்ப்பு.
ம்.
ஏன்னா பல இடங்கள்ல வந்து பள்ளிக்கூடம் வேணும் வேணும்னு கேட்கிறாங்க. ஆனால் இருக்கிறதுலேயே கல்விக்கு மிக அதிகமாக செலவழிக்கக்கூடிய மாநிலங்களில் ஒன்று Tamil Nadu.
ம்.
இதுக்கு மேல செலவழிக்கிறதுக்கு வந்து கேரியிங் கெப்பாசிட்டி இல்லை.
எஸ்.
அப்ப அதனால சொன்னாங்க, நீங்க தனியார் பள்ளிக்கூடங்கள் இனிமே ஆரம்பிக்கலாம், ஆனால் அப்படி தனியார் பள்ளிக்கூடங்கள் ஆரம்பித்தால் உங்களுக்கான செலவை நீங்களே செய்து கொள்ள வேண்டும்.
ஓகே. ம். ஓகே.
இந்த முடிவுல ஒரு சின்ன அவங்க முடிவு முடிவு சரியான முடிவு. ஆனா அதை எப்படி பயன்படுத்திக்கிட்டாங்கன்னா, ஆங்கில பயிற்று மொழியை கொண்டு வந்தவங்களாம் இன்னைக்கு கோடீஸ்வரங்களாயிட்டாங்க. தமிழை பயிற்று மொழியை வச்சிருக்கிற பள்ளிகள்லாம் வந்து இன்னைக்கு தடுமாறிக்கிட்டு இருக்காங்க.
ஓகே.
இதை முதல்வர் நிச்சயமா கவனிக்கணும். அந்த முடிவுல வந்து ஒரு ஒரு சப் கிளாஸ் ஒண்ணு போடணும். தனியார் பள்ளிகள் தான் அவர்களுடைய செலவை கவனித்துக் கொள்ள வேண்டும்.
ம்.
ஆனால் அந்த தனியார் பள்ளிகளில் தமிழ் பயிற்று மொழியாக இருக்கும் என்றால், ஒரு லாங்குவேஜா மட்டும் இல்லை, ஒரு பாடமா மட்டும் இல்லை, பயிற்று மொழியாக இருக்கும் என்றால் அவர்களுக்கு அரசு உதவி அளிக்கப்படும் அப்படிங்கிற ஒரு இதை கொண்டு வந்தா நல்லா இருக்கும். இப்ப எல்லாருக்கும் தெரியும் எதனால தனியார் பள்ளிக்கூடம் வந்துச்சுன்னு. தனியார் பள்ளிக்கூடம் காமராஜர் காலத்திலும் இருந்தது, திமுக காலத்தில் இருந்தது.
ஓகே.
அவைகள் அரசு உதவி பெற்ற தனியார் பள்ளியா இருந்தது. அதுக்கப்புறம் நைன்டிஸ்ல வந்து ஒரு சட்டம் போட்டாங்க, இனிமே அரசு உதவி பெறாது தனியார் பள்ளிகள்னு. அதுல கோளாறு என்ன வந்ததுன்னா, இந்த தனியார் பள்ளிகளை வளர்த்து நடத்துற சில பேரு அரசு பள்ளிகளை வந்து டிஸ்கரேஜ் பண்றது, பஞ்சாயத்து போர்டு பள்ளிகளை மூடிருங்களே.
ம். ம். ஓ.
என்ன சொல்ல போனா, இந்த தமிழ் பயிற்று மொழியா வச்சு நடத்துற சில தனியார் பள்ளிகள் கஷ்டப்பட்டு நடத்திக்கிட்டு இருக்காங்களே, அவங்கள சில அரசியல் செல்வாக்கு உள்ளவங்க நாங்க இங்க இங்கிலீஷ் மீடியம் கொண்டு வர போறோம், ஒரு ஸ்கூலை மூடிரு அப்படின்னு சொல்ற கொடுமையெல்லாம் நடக்குது.
ம். ம்.
இதெல்லாம் தவிர்க்கப்பட வேண்டும், சந்தேகமே இல்லை.
ஓகே.
ஆனால் தனியார் பள்ளிகளை மூடுவது என்பது நடக்காத காரியம்.
ஓகே.
அண்ணாமலை எத்தனையோ எத்தனையோ வாக்குறுதிகள் கொடுக்கிறார், அதுபோல் இதுவும் ஒரு வாக்குறுதி, அவ்வளவுதான்.
ஓகே. அதுல ஒரு காமெடி எடுத்துக்கோ முடியும் அப்படின்னு இருக்கிறீங்க. நன்றி தோழர். உங்களுடைய தொடர் பணிகளுக்கு மத்தியில் Tamil Kelvi யின் அழைப்பேற்று எங்களோடு இணைந்தீர்கள். பல்வேறு கேள்விகளுக்கு உங்கள் பார்வையிலான விரிவான பதில்களை தந்தீர்கள். Tamil Kelvi சொந்தங்களின் சார்பாக நெஞ்சம் நிறைந்த நன்றி.
நன்றி Senthilvel, நன்றி.
நிறைவு செய்யலாம் சொந்தங்களே, மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கின்றேன். Tamil Kelvi யை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.